கோவம் அதிகமா யாருக்கு வரும்?
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல எனக்கு கொஞ்சம் அதிகமா
அதிகம்.
என்ன பண்ணுவாங்க கோவம் வந்தா?
என்ன கிடைக்குதோ எடுத்து தூக்கி போடுவா, கத்துவா.
ஆ.
மதர் ஃபாதர்னு கூட பார்க்க மாட்டா. சின்ன பொண்ணு அப்போ ஏதோ நைன்த்தோ டென்த்தோ படிக்கிற, இப்படி நின்று பேசுற, பக்கத்துல பக்கத்துல நான் இப்படி இருக்கிற வாடான்னு. என்னடா பண்ணுவேன், அடிப்பியா நீ, இப்ப அடிச்சு பாரு, அப்படி பேசுறா.
சொல்றேன்ல அப்படின்னு அமை அமைதியா அப்படியே வண்டி நிறுத்துவாரு.
Darling Retail Kitchen Appliances up to sixty percent offer. M C R Pure Cotton Club, formals and casual shirts.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
யார் இந்த லைக் பூமர் மாதிரி அட்வைஸ் பண்றது ரெண்டு பேர்ல?
இது இது
எ- என்ன சொல்வாங்க?
நமக்கே ஒரு விஷயம் தெரியும், அதை திருப்பி முதல்ல இருந்து சொல்லுவாங்க.
ம். உங்களுக்கு அவங்க பண்ணதுல இதெல்லாம் ரொம்ப அநியாயமா வந்து ரூல்ஸ் போடுறா அந்த மாதிரி என்ன தோணி இருக்கு?
தெரியாம அப்படி மேட்டை வச்சு என் மேட் இப்போ வாங்கன்னு சொன்ன, நீ இவ இல்லாத போது நல்லா மேட்டை இப்படி இப்படி பேசிடுவான்.
பாத்தீங்களா?
டிராமா குயின் ரெண்டு பேர்ல யாரு?
இவங்கதான்.
இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்புறோம்னா யார் லேட்டா கிளம்புறது?
தூப்பா ஐயோ மேக்கப் போடுறது கிளம்புறது நானு, நான் கிளம்பிடுவேன்.
அப்படியா? ஆ.
இவங்க வந்து
யார் ட்ரபிள் மேக்கர் ரெண்டு பேர்ல?
ட்ரபிள் நான் தான்
என்ன பண்ணீங்க?
எப்பவுமே. நான் ஒரு ட்ரபிள் தான்.
யார் ரொம்ப சோம்பேறி?
நான் தான்.
நீங்களும் காட்டணும்.
ஆமா,
ஆஹ் நான் தான். ஆமா, உட்கார்ந்த இடத்துல இருந்தே தண்ணி கொண்டு வா, உட்கார்ந்த இடத்துல
எ- என்ன விதத்துல ரொம்ப சோம்பேறித்தனம்?
சாப்பாடு எடுத்துட்டு வா, டிஃபன்.
சாப்பாடு எடுத்துட்டு வா, டிஃபன் எடுத்துட்டு வான்னு பெட்டில் உட்காந்துருப்பேன். பெட்ல இருந்து கூட எழுந்துக்க மாட்டேன்.
எழுந்துக்க மாட்டா.
அவ கண்டிப்பா சொல்லிருப்பாங்களே, "ஏய், இப்படி பண்ணு, உங்க மாமியார் வீட்டுக்கு போய் யாரு யாரு பண்ணுவா அப்படின்னு.
அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், திட்டிக்கிட்டே எடுத்துட்டு வருவேன்.
அது ஏன்னா நான் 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 அதுவும் சொல்லுவேன், அங்க போய் நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னுவேன். ஸோ அது நான் தான்.
திட்டிக்கிட்டே எடுத்துட்டு வருவேன்.
எப்படி இருந்தாலும் கொடுத்துருவீங்க எடுத்துட்டு.
எப்படியும் கொடுத்துருவேன், ஆனா திட்டிக்கிட்டே கொடுப்பேன்.
ஆமா,
அஹ் யார் இந்த லைக் பூமர் மாதிரி அட்வைஸ் பண்றது ரெண்டு பேர்ல?
இது இது கொஸ்டின் ஆன்சர் இங்க இருக்கு.
எ- என்ன சொல்வாங்க? மம்மி இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க?
இல்ல, நமக்கே ஒரு விஷயம் தெரியும், அதை திருப்பி முதல்ல இருந்து சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துக்கு நீ போற, மீ நான் போல, மீ எனக்கு தெரிஞ்சிருச்சு மீனா. இல்ல நான் சொல்றேன், ஒரு வேளை நீ போனா என்ன நடக்கும் நான் முதல்ல நான் அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, போவே இல்லை விட்டுடுங்க. நான் அது அது மாதிரி அது
யாருக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்கு?
எனக்கு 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 இருக்காது.
என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இவங்க வந்து முறுக்கு சாப்பிடுவாங்க, எதுனா ஒண்ணு சாப்பிடுவாங்க, சிந்தி சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்க ரூம்ல சாப்பிட மாட்டாங்க, என் ரூம்ல வந்தா சாப்பிடுவாங்க. சா அப்புறம் வந்து நான் கிரீன் டீல தேன் ஊத்த சொல்லுவேன், அந்த தேன்லாம் அப்படியே கீழே ஊத்தும். எனக்கு அப்படியே டென்ஷன், நான் தொடச்சிடுறேன்னுவாங்க, பட் எனக்கு அது அங்க இருக்கிறதே டென்ஷனா இருக்கும். அது இல்லாம என் செருப்பெல்லாம் கோணல் மானலாம் இப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க. எனக்கு அப்படி இருக்கக்கூடாது, இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். நான் மேட் போட்டு வச்சிருப்பேன். அந்த மேட்ல நடக்கிறது பிடிக்காது. வேணும்ட்டு இங்க வழி இருந்துட்டும் மேட் வழியா நடந்து வருவாங்க. ஏன்னா ஐயோ மறந்துட்டேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
உங்களுக்கு அவங்க பண்ணதுல இதெல்லாம் ரொம்ப அநியாயமா வந்து ரூல்ஸ் போடுறா அந்த மாதிரி என்ன தோணி இருக்கு?
எல்லாமே எல்லாமே அநியாயமான ரூல்ஸ் தான், எதுவுமே ரூல்ஸ் இல்லை. நான் அப்பதான் நடந்து வரேன், தெரியாம அப்படி மேட்டை வச்சு என் மேட் இப்போ வாங்குன்னு சொன்ன, நீ இல்லாத போது நல்லா மேட்டை இப்படி இப்படி வச்சிடுவான்.
பாத்தீங்களா, இப்ப தெரியுதா யாரு என்னோட எதிரின்னு? இவங்கதான்.
மேட்
sridhar மாஸ்டருக்கு தெரியாம குட்டி குட்டியா வந்து பொய் சொல்றது அந்த மாதிரி ரெண்டு
நாங்க ரெண்டு பேரும் பண்ணுவோம்.
ரெண்டு பேரும் பண்ணுவோம்.
பேருமே ஏதாச்சும் சொல்லி மாட்டிருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆமா ஆமா, மாட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இப்போ அப்ப
எங்கேயோ ஒரு இடத்துல எங்ககிட்ட கேட்டார், நீங்க கிளம்பிட்டீங்களா அந்த இடத்துல இருந்து அப்படின்னு கேட்டாரு. நாங்க ரெண்டு ரெண்டு பேரும் அதே இடத்துல நின்று கிளம்பிட்டோம், நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்படி திரும்பும் போது வண்டியில நின்றுட்டு இருந்தாரு அவரு. அது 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 மாட்டிருக்கோம்.
ஐயோ, such awkward momentல.
ஆமா ஆமா, ஓ நீ இதுதான் நீங்க கிளம்பல, இல்ல நாங்க வண்டி வருது இப்ப ஏற போறதா அப்படி சொன்னோம் அப்படின்னு. அது ஒரு வாட்டி.
டிராமா குயின் ரெண்டு பேர்ல யாரு?
இவங்கதான்.
என்ன பண்ணுவாங்க?
இவரு ஸ்பீடா ஓட்டுவாரு, எனக்கு பிடிக்கும். இவங்க உடனே ஐயோ எனக்கு தலையெல்லாம் சுத்துது, ஐயோ வண்டியை நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு கத்துவாங்க.
வாமிட் வர மாதிரி இருக்கும்.
நான் சொன்னேன் எதுக்கு அம்மி, ஒண்ணுமே இல்லை மம்மி இதுன்னு. இல்ல இல்ல வண்டி நிறுத்து, எனக்கு டீ குடிக்கணும் டக்குன்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க. டீ குடிக்கணும் அதுதான் ரீசன். ஆனா இவங்க இவ்வளோ ஒரு டிராமா ஆடுவாங்க.
இல்லை இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பீட் எடுப்பாங்க, இவளுக்கு பிடிக்கும்னு சொல்லி எடுப்பாங்க. அது வந்து
அதுவும் டீ வந்து குடிக்கலன்னா அது வேற எங்கேயோ இருந்தாங்கன்னா ஐயோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, தலையெல்லாம் சுத்துதுன்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி வேர்க்குது, எனக்கு டீ வேணும், எனக்கு டீ வேணும், வண்டி நிறுத்துங்க வண்டி நிறுத்துங்க, இதெல்லாம் அங்கதான் நடக்கும்.
That one friend one hour once tea கேட்டுட்டே இருப்பாங்களே அந்த மாதிரி.
ஆமா ஆமா, அது மாதிரி
அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு ஒரு ட்ராவல் போகும்போது எனக்கு டீ ஆ
அஞ்சு மணி வந்தா டீ குடிக்கணும், அவ்வளவுதான். அஞ்சு மணி காலையில டீ குடிக்கணும், அஞ்சு மணி வந்தா டீ குடிக்கணும். அந்த ரெண்டு இது இருக்கு அவங்களுக்கு.
இல்லை ட்ராவலில் போகும்போது குடிப்பேன்.
மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நிஜமாவே வாந்தி எடுப்பாங்க.
வாமிட் எடுக்கும், எனக்கு ஹெட்டேக் வந்துடும்.
சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுப்பாங்க, உருளுவாங்க, பெரளுவாங்க.
டீ வாங்கி கொடுத்துடலாமா?
வாங்கியே கொடுத்துருவாங்க, அதுக்கு நான் நிம்மதி போங்கன்னு.
இப்ப இந்த மூவிஸ்லாம் பார்த்து டக்குன்னு எமோட் ஆறுது, அப்படியே அழறது, அந்த மாதிரிலாம் யார் பண்ணுவா? அப்படியா?
ஆமா, நல்லா பண்ணுவாங்க.
ஆ, லாஸ்டா என்ன படம் பார்த்து பயங்கரமா அழுதீங்க?
அந்த மூவிக்குள்ளேயே போயிடுவா. நான் சொல்வேன் அதுலேருந்து வாப்பா, அது ஒண்ணுமே, அவளே திட்டுவா, இது இது பெரிய இது அப்படின்னு சொல்லி, அது மூவியா பாருப்பா, அதுக்குள்ள நீ போவா.
பயப்படுவேன், அடிச்சா ஐயோ அப்படிலாம் ஆக்ஷன் கொடுப்பேன் நானு. லாஸ்டா அழுத மூவியா? அழுத மூவினா இது சீரீஸ் பார்ப்பேன், லைஃப் கிவ்ஸ் you tragedies பார்ப்பேன். அது
ம் ஐயோ நானும்.
ஸோ அந்த மூவி பார்த்து நான் அழுதுருக்கேன்.
எஸ்,
ஆக்சுவலி பாதியிலே ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
இனிமே எனக்கு வேண்டாம், இனிமே பார்த்தா தான் நான் அழுவோம், எதுக்கு பார்க்குறோம் அப்படின்ட்டுலாம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
கோவம் அதிகமா யாருக்கு வரும்?
ஆக்சுவலி ரெண்டுமே வரும். இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல எனக்கு கொஞ்சம் அதிகமா.
அதிகம்
என்ன பண்ணுவாங்க கோவம் வந்தா?
என்ன கிடைக்குதோ எடுத்து தூக்கி போடுவா, கத்துவா. அதாவது பக்கத்துல விழா இருக்கு விழா இருக்கு இல்லை மாட்டிக்கிட்டா முடிஞ்சு போச்சு. விழால எல்லாருக்குமே தெரியும்.
கத்துவேன், கத்து அது இருக்கு என்கிட்ட.
கத்துவா, நல்லா கத்துவா. அது மோஸ்ட்லி அந்த கோவம் வந்து நியாயத்துக்காக மட்டும்தான் வரும்.
கத்துவேன், தூக்கி போடுவேன். ஏன் ஏஜ்ல எல்லாம் இருந்து அவங்க கூட எல்லாம் நான் சண்டை போடுறேன்னா முடியாது, என்னால கண்ட்ரோலே பண்ண, போய் அடிக்கணும், இப்படிதான் எனக்கு குத்தணும்.
ஆ
அந்த மாதிரில ஏதாவது சம்பவம் பண்ணிருக்காங்க ஸ்கூல் டேஸ்ல யாராச்சும் அடிச்சிருக்கிறது கோவ
இப்பவே பண்றேன், என்ன ஸ்கூல் டேஸ்ல நான் இப்பவே பண்ணிருக்கேன் நானு.
ஓ இல்லை, டாகுக்கு இந்த பெட்டுக்கெல்லாம் அவர் நிறைய சண்டை போட்டிருக்கா. அவர் பெரிய ஆளுக்கிட்ட போய் ஒரு பெட்டை அவர் அடிச்சிட்டாரு ரோட்ல வரும்போது. அது இவ பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தா அவர் அடிச்சிட்டாரு. ஒரு பெரிய ஆளு அவர்கிட்ட போய் சின்ன பொண்ணு அப்போ ஏதோ நைன்த்தோ டென்த்தோ படிக்கிறேன், இப்படி நின்று பேசுற பக்கத்துல பக்கத்துல நான் இப்படி இருக்கிற வாடான்னு, என்னடா பண்ணுவேன், அடிப்பியா நீ, இப்ப அடிச்சு பாரு அப்படி பேசுறான். அப்புறம்
இத்தனைக்கும் அது என் அது என் ரோடு இல்ல, அது என் ஸ்ட்ரீட்டும் இல்ல, அது என் டாகும் கிடையாது, அது ஏதோ ரோட் நாய், அது சும்மா படுத்திருக்கு எங்கேயோ.
ரோடு நாய்
இவனா போய் பக்கத்துல போயிட்டா அது தண்ணியில தண்ணி ஊத்தி எழுப்பி விடுறான், லூசு பையன்.
அது மாதிரி அப்படியெல்லாம் நிப்பா. அந்த பெட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். மதர் ஃபாதர்னு கூட பார்க்க மாட்டான், என்ன வேணாலும் பண்ணுவான்.
அது பண்ணுவேன் நானு. அது சம்டைம்ஸ் டேடி வந்துட்டு நான் சொல்லுவேன், டேடி நாய் கிராஸ் பண்ணுது வெயிட் பண்ணுங்கன்னும் போது அவர் அப்பதான் ஸ்பீடு எடுத்து இப்படி இல்லை ரைட் போயிடுவேன்னுவாரு. சரி, நம் இன்னொருத்தன் வெயிட் பண்ணுவானா இல்லையா நமக்கு தெரியாது, நம்ம வெயிட் பண்ணோம்னா அது கிராஸ் பண்ணி போயிடும். நான் சொல்லுவேன் நம்ம வெயிட் பண்ணலாம் அது கிராஸ் பண்ணி போயிடும்னா, இப்போ சொல்லுவார் இல்லை நம்ம முன்னாடி போயிடலான்னும் போது இன்னொரு கார் இன்னும் ஸ்பீடாக தான் வரும், அப்போ கண்டிப்பா ஏற்றுவான். அப்படியெல்லாம் ஏதாவது பண்ணும்போது சொல்றேன்ல அப்படின்னு அப்படி அமைதியா அப்படியே வண்டி நிறுத்துவாரு. ஓகே ஓகே இப்போ நாய் போட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப கோவம் வரும் எனக்கு.
அந்த மாதிரி கோவம் வரும்.
இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்புறோம்னா யார் லேட்டா கிளம்புறது?
ஐயோப்பா ஐயோ மேக்கப் போடுறது கிளம்புறது நானு, நான் கிளம்பிடுவேன்.
அப்படியா? ஆ.
இவங்க வந்து நாய்க்கு ஃபேன் ஓடுதா, பூனை ஃபேன்ல இருக்கா, ஆஹ் நாய்
<laughs> சிலிண்டர் ஆஃப் பண்ணோமா?
அதெல்லாம் பார்க்க மாட்டேன்
சாப்பிட்டுச்சா, பூனை
ஆ.
நான் வந்து.
தண்ணி குடிச்சுதா,
ஆ.
ஆ அது மட்டும்தான்.
அதெல்லாம் பாத்துக்கிட்டே இருப்பாங்க. சும்மாவே பாப்பாங்க, இப்படி சுத்தி பாத்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லாம் கரெக்டா இருக்கா எல்லாம் கரெக்டா இருக்கான்னு. அப்பவும் திருப்பி வண்டி ஏறி பத்து நிமிஷம் கழிச்சு நான் ஒரு வேளை கேஸ் ஆஃப் பண்ணணும் அப்படின்வாங்க.
அது மாம் திங்ஸ் ஒண்ணும் பண்ண முடியாது.
மாம் திங்ஸ் அது என்னமே பண்ண முடியாது.
ஃபேன் ஆஃப் பண்ணோமா? கேஸ் ஆஃப் பண்ணோமா?
அது அது ரூல்ஸாவே வச்சிருக்காங்க போல. நாங்கெல்லாம் கார்ல ஏறி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் அவங்க வரணும்னு ரூல் வச்சிருக்காங்க அவங்க.
அப்படியே அடிப்பாங்க ஆன்னு சொல்லிட்டு. அப்போதான் நான் எல்லாம் முடிச்சுட்டு வரேன். நான் மோஸ்ட்லி கிளம்புறது ஒன்று, நான் மேக்கப்லாம் போட மாட்டேன். நான் வந்து ஒரு ஃபார்ட்டி கேட்டுக்கிட்ட இருக்குது, மூணு டாக் இருக்குது, எல்லாமே இவ தான் ரெஸ்கியூ பண்ணி எடுத்துன்னு வருவா.
ஓ! ரெஸ்க்யூ பண்ணி எடுத்துட்டு
கொண்டு வந்து
ரெஸ்கியூ
வந்தீங்களா?
என்கிட்ட போட்டுருவா.
பண்ணிடுவேன் நான்.
ஓகே. எங் ஸ்ட்ரீட் டாக்ஸ், கேட்ஸ் அந்த மாரி சொல்றீங்களா?
ரொம்ப. ஆமா, ஸ்ட்ரீட் கேட்ஸ் தான் எல்லாமே வச்சிருக்கேன். ஆஹ் இந்த கால் வந்து இல்லாம கொஞ்சம் அப்படியே ஒரு சில கேட்ஸ்ல அழுகி போயிருது பாதி உடம்புலாம். இப்பெல்லாம் நீங்க வீட்டுக்கு வந்து போட்டீங்கன்னா புஃப்னு உருண்டையா இருக்கும், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு.
எல்லாத்தையும் கொண்டு போய் எஸ்கேஎஸ்ல தான் போடுவோம்.
எல்லா சிலதெல்லாம் அப்படி வண்டி ரோட்ல வந்துட்டு இந்த பைக் ஏறி பாதி தலை இல்லை இந்த இடம். அப்படி இருந்த கேட்டை வந்து கூட்டு போய் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி இப்போ இப்படியே நடப்பான். இந்த சைடு இப்படி ஒட்டி நடப்பான். பட் எங்க நம்ம போறாலும் கூடயே நடப்பான். அது மாதிரி ஒரு ஃபார்ட்டி கேட்ஸ் கிட்ட இருக்கு வீட்டுல. ஸோ அவன் விட மனசு இல்லை, நான் வரணும் இல்லையோ, இவங்க நடந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பூனை அப்படி சுத்தி நடக்கும்.
தெருவுக்கு போனாங்கன்னா நாயெல்லாம் சுத்தி வரும். அது அவ்வளவு அழகா இருக்கும் பார்க்க.
நான் எல்லாம் அது அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கரெக்டாக. இப்போ நான் வரும்போதும் எல்லாரையும் ஃபுல்லாக சாப்பிட்டாங்களா எல்லாம் முடிச்சுட்டு வருவேன்.
யார் பெஸ்ட் டான்சர்?
Akshadha. இல்லை, எனக்கு சில ஸ்டைல் வராது, பட் அவளுக்கு எல்லாம் வரும். அப்பாதும் வரும். பட் எந்த டான்ஸ் கிளாஸ்க்கும் போகல, அப்பாவும் சொல்லி கொடுக்கல. அது ரொம்ப டேலண்ட் வேணும். அந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கா. ஸோ எல்லாமே அவளுக்கு வரும். நான் சொல்கிறது அந்த எயிட்டிஸோட ஸ்டைலு, பட் இப்போ எல்லாமே அவளுக்கு வரும். ஸோ அவ்வளோதான் நான் சொல்றேன்.
யார் வந்து சீக்ரெட் கீப்பர் ரெண்டு பேர்ல?
நான் தான்.
இல்ல சிரிக்கிறீங்களே.
Akshadha இல்லை, Akshadha இல்லை, நான் சொல்லுவேன்.
இல்ல அவங்க
அவகிட்ட
நான் தான்
சொல்லட்டும்.
சொல்வேன், இப்பதான் சொல்வேன்.
சீக்ரெட் கீப்பர். என்கிட்ட சொல்லுவாங்க, நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஆ. சொல்ல
நானு கரெக்டா போய் அவர் புருஷன்கிட்ட சொல்லிடுவாங்க. அது என்ன எனக்கு தெரியல.
அது
எனக்கு
அதெல்லாம் Akshadha கிட்ட தான் சொல்.
ஆமா, அப்படி சொன்னாலும் அவுட் தான். நீங்க யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாது.
அவுட்டு தான் அது, அவுட். நான் அவ்வளோ நம்பி சொல்றேன், மீ இதை டேடி கிட்ட சொல்லாத மீ, இது இதுதான் மம்மி நடந்துருச்சு, உன்னை நம்பி நான் உன்கிட்ட சொல்றேன்னு. அஞ்சு பத்து நிமிஷம் எனக்கு ஃபோன் வரும். ஓஹோ என்கிட்ட சொல்லாதன்னு வேற சொன்னியா நீ, அது சொல்றாங்க.
அதையும் சொல்லிடுவாங்க அந்த பாயிண்டோட.
முடிஞ்சுச்சு. ம்
யார் ட்ரபிள் மேக்கர் ரெண்டு பேர்ல?
ட்ரபிள் நான் தான்
என்ன பண்ணீங்க?
எப்பவுமே. நான் ஒரு ட்ரபிள் தான்,
எங்க போனா வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வர.
ஒரு பிரச்சனையோட தான் வருவேன். இவரு அவர் டேடி சொல்லுவாரு, என்ன போயிட்டு வந்து பிரச்சனை இல்லாம வந்திருக்கியா நீ, இன்னும் நாலு பேரை திட்டிருப்பியே. ஏன்னா எங்க போனாலும் ட்ரபிள் மேக்கர். இங்கே ஒரு இடத்துல ஒரு ஆட்டோக்காரு, நான் சொல்லக்கூடாது அந்த ஆப்பை பத்தி, ஒரு ஆப் போட்டு ஒரு ஆட்டோல ஏறிட்டேன். டூ ஹண்ட்ரட்னா இங்கே வந்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் கேட்டு நான் சொன்னேன் தரமாட்டேன்னா, நான் டூ ஹண்ட்ரட் தான் நான் சொன்னேன் அப்படின்னு. இவருக்கு தெரியாம நான் அன்னைக்குன்னு பார்த்துட்டு எப்பவுமே டாக்ஸில வருவேன், ட்ரெயின்ல வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்துட்டேன், தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவன் என்ன பண்ணிட்டான், பேட் வேர்ட்ஸ்ல கத்த ஆரம்பிச்சிட்டான். அது எனக்கு பிடிக்கல. உடனே என்னோட பசங்கெல்லாம் வெளியே வந்தாங்க, நீ யாரா நீ யாரா அப்படின்னு. It was like பெரிய பிரச்சனையாகி என் டான்ஸ் கிளாஸ்ல இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் வெளியே வந்து எனக்காக கத்துறாங்க.
ஐயோ, யாருக்கும் தெரியாம வந்தாங்க வர ஆட்டோல வந்து.
இது இது ஒண்ணு இல்லை, இது எப்பவுமே அப்படிதான்.
சும்மா வரலான்னு பார்த்தேன், வெளியே வந்தார் இவரு. என்ன நீ என்ன ரோட்ல நின்று கத்துற அப்படின்னாரு. இல்ல டாடி நான் த்ரீ டூ ஹண்ட்ரட் தான் சொன்னேன், இப்போ த்ரீ ஹண்ட்ரட் கேட்குறேன் டாடி. உனக்கு ஒரு ஹண்ட்ரட் இல்லை, நீ போய் போலீஸ் கூட்டு வா அப்படின்னு என்ன தர தர தரன்னு உள்ள இழுத்துட்டு வந்தாரு. இதோட உனக்கு எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன், ரோட்ல நின்று எங்கேயும் கத்தக்கூடாது, எங்கேயும் சண்டை போடக்கூடாது. சொன்னேன் இல்லை டாடி அவன் மேலதான் தப்பு, நான் கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ண, அவன் தான் வாடி போடின்னா அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னு. இல்லை எனக்கு எங்க நீ போனாலும் எனக்கு டென்ஷன், அதனால தானே சொல்றேன், காலை தானே கேட்கிறேன், கார்ல வந்து தொலைன்னு.
எங்கேயாவது போயிட்டு யாராவது மம்மி இப்படி பேசிட்டேன் மம்மி, அந்த ஒரு இது பாண்டியன் சாலை ஒன்று இருக்குது, ஒரு சின்ன பிரிட்ஜு தான் இருக்கும். அங்கே வண்டி நின்றுருச்சு. அவன் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகும் போகிறதுக்கு, இங்கேயும் வேணால் கட் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோனு, அவன் இங்கேயே கட் பண்ணுன்னு சொல்கிறான். எனக்கு தெரியாது இப்போ நான் என்ன பண்ணோம், அது எப்படி அவன் கட் பண்ண சொல்லுவான். நான் சொன்னேன் இங்கேருந்து அங்கே வர முடியாதுடாப்பா,
நீ ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வரணும். சமாதானமா வாமா.
நீ இல்லைன்னா அவங்ககிட்ட ஃபோனு கூட நான் பேசுறேன் அப்படின்னு.
இவங்க கேர் பண்றாங்க, அவரு கேரே பண்ண மாட்டாரு.
So thank you so much. ரொம்ப ஜாலியா போச்சு. ஆக்சுவலி உங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சீக்கிரம் உங்களோட அடுத்த மாம் அண்ட் டாட்டர் ரீல்ஸ்க்கு நிறைய பேர் வெயிட் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூப்பரா வரும்.
கூடிய சீக்கிரம் அதை வந்து எதிர்பார்க்கிறோம்.
ஆமா, thank you thank you so much.
Thank you, thank you so much.
Darling Retail Kitchen Appliances up to sixty percent offer. M C R Pure Cotton Club, formals and casual shirts.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.